அதாவது எப்போ வந்து இறை சிந்தனையோட இருக்கணும், அதுக்கு என்ன பண்றது குருஜி?
ம். ம். அதே சிந்தனையில இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடித்தத யாராவது ஒரு கடவுள் இருப்பாங்க இல்லையா?
ஆ. ஆ.
ஏதாவது ஒரு கடவுள் வச்சுங்க.
ஆ.
அந்த கடவுளை வந்து மானசீகமா, அதாவது கண் மூடி கண் மூடி அவங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்யற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும்.
ஆ. ஆ.
அதாவது பால் அபிஷேகம், ஆஹ் கற்பூர ஆரத்தி, இதெல்லாம் காட்டணும்.
ஆ.
இதெல்லாம் காட்டும் போது உங்களுக்கு வந்து சாதாரணமா தெரியல, என்னடா இது, இது நான் சொல்றதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத இருக்குன்னு தோணும். ஆனா என்ன மேட்டர்னா, நீங்க செய்யல.
ஆ.
ஏன்னா நீங்க வந்து கையில எடுத்து இந்த பௌதீக உடல்ல இருந்து நீங்க பண்ணல, மானசீக மனதால வந்து நீங்க வந்து கண்ணை மூடி நீங்க வந்து ஒரு அபிஷேகம் பண்றீங்க, ஒரு நெய் அபிஷேகமோ ஏதோ ஒரு அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு ஆரத்தி காட்டி பல விஷயங்களை வந்து அ- அடைய அன்றாட பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா அது நீங்க பண்ணல, உங்க ஆன்மா வந்து பண்ணுது.
ஆ. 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 ஆ.
ஆன்மா யாருக்கு பண்ணுதுன்னா உங்க இறைவன் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு தான் பண்ணுது. ஆன்மாவுக்கு இறைவன் இருக்கும் இடம் வந்து தெரியும். இ- இறைவனும் ஆன்மாவும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க அப்படின்றப்போ அந்த ஆன்மா அவங்க செய்யும் போது என்னன்னா உங்களுக்கு அடுத்த லெவல் வந்து சுலபமா வந்துடும்.
ஆ. ஆ. ஆ.
இது வந்து நீங்க யாருமே வந்து உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு எளிமையான முறையை சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
இது இது நீங்க கண்டினியூ கொஞ்ச நாள் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு ஈஸியா ஆக்சசபிள் ஆகும்.
ஆ.
இது நான் வந்து பல வருஷம் வந்து ப- இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எனக்கு எனக்கு தெரியும், ஓகே இது வந்து ரியலா நம்ம பண்ணல, இந்த அதாவது நான் கற்பனையில பண்றேன் அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா நம்ம பண்ணல, இது வந்து நம்ம ஆன்மா தான் பண்ணிட்டு இருக்குன்றது அது அப்புறம் தான் புரிய வந்தது.
ஆ. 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 ஆ.
இதுதான் வந்து இருக்கிறதுல சுலபமான வழி. இது நீங்க பண்ண பண்ண எந்த நேரமும் நீங்க வந்து ஆன்மீக சிந்தனையில, இறைவனோட சிந்தனையில இருப்பீங்க.
ஆ. ஆ.
ஏன் இறைவன் சிந்தனை சிந்தனையிலே இருக்கணும் அப்படின்னா, வரைக்கூட பிரச்சனைகள்.
ஆ.